ഒരു ടീസ്പൂൺ ഷുഗർ ആഡ് ആക്കിയിട്ട് മിക്സ് ആക്കറു വൺ ടേബിൾ സ്പൂൺ ഓയിൽ ആഡ് ആക്കരു മിക്സ് ആക്കറു പിന്നെ ഇത് വേന ഇത്ര തണ്ണു വീട്ടിട്ട് മിക്സ് ആക്കിയിട്ട് ഡോ പ്രിപ്പയർ ആക്കരു ഇപ്പം നിങ്ങളുടെ ഡോ റെഡിയായി இதில் மேல்தக்கையில் ஆயில் பெற்றிட்டு ஸ்பிரெட் ஆக்கிட்டு 20 மினிட்ஸ் ரெஸ்டில் வைக்கிற ஒரு பான் எடுத்துகிண்டுட்டு அதுக்கு cup கப் நான் உடை எல்லிடு பர்க்கணும் ಒಂದು ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಡ್ರೆ ಬರ್ಕ್ರೋ ಇಪ್ಪ ಮಿಕ್ಸಿ ಜಾರ್ ಎಲ್ಲ ಅದು ಕಾಲು ಕಪ್ ಎ ಬೇಲೆ ಕಟ್ಲೆ ಎತ್ತ ಶುಗರು ಪಂತಾರೆ ಆಡ್ ಆಕೆ ಇದು ಬರ್ತೇವೆ ಬೇರೆ ಎಲ್ ಆಡ್ಕೋ ಬೆಳೆತ ಎಲ್ இதெல்லாம் தேட்டி கேட்டுட்டு ஒரு கா கிரைண்ட் ஆக்கிட்டு எடுக்கணும் செம்மை பொடி கோப்பூ வேண்டாம் தெல்லு தறி தறி கட்டு இப்பா நாங்கள் விட கோண்ட்டு தேங்கடி கிரேட் ஆக்கிட்டு எடுத்தோம்றேன் நீங்கள்ட்ட இப்பா கோந்து தேங்காய் இன்னும் இல்லைங்க நீங்கள் பச்சை தேங்கேடி பறுத்துட்டும் எடுத்துடலாம் ஒரு பவுல் எடுத்து வந்துட்டு அதுக்கு நாங்கள் கிரேட் ஆக்கி வச்சு கோகோனட்ரு ஆட் ஆக்காம் ட்ரை கோக்கோனட் பின்ன நாங்கள் பவுடர் ஆக்கி வச்சு எள் பந்தரை தேங்கிட்டு ஆட் ஆக்கிட்டு மிக்ஸ் ஆக்காம் இப்போ நாங்களே ஃபில்லிங் ரெடி ஆயிடு மைதத்து டோ ட்வெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடு இதிரி பண்ணினா, சிரி சிரி ஏற்போல் அக்கிட்டிடுப் புடும். இப்பா, ஒரு போல் எர்த்தும் புடும். அதிரே, ரோல் அக்கிடும். ரோல் ஆக்கியதிரை இப்போ நாங்கள் நாங்கள் அதில் கர்ஜிக்காய்ட்டு மோல்ட்ரி மேல் பேக்கா நோக்கிறோம் பேக்கணும் பேய்ச்சி தாலப்பின அதுக்கு ஒரு ஜெண்டு ஸ்பூன் எடுத்துரை நாங்கள் ப்ரிப்பேர் ஆக்கி போயிச்சு ஃபிரீ எங்கள் சிறையில் இப்போ சைடுக்கு தண்ணி தோத்துவிடும் பின்ன

இப்போ எல்லா பால்ஸும் ரோல் ஆக்கிட்டு ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு ரெடி ஆகிடுது இப்போ நாங்கள் ஒரு பேனுக்கு ஆயில் ஹீட் ஆக்கிட்டு நாங்கள் ரெடி ஆக்கி போயிடுச்சு கரிஜிக்காய்டே இடா ಇಪ್ಪ ಇದು ಪರ್ಫೆಕ್ಟ್ ಆಯ್ತು ನಲ್ಲೌನಿಶ್ ಕಲರ್ ಬಂದ್ ರೆಡಿ ಆಯ್ಡು ಎನ್ ಸ್ವೀಟ್ ಕ್ರಿಸ್ಪಿ ಆಯ್ ಕರ್ಜಿಕಾಯಿ ರೆಡಿ ಆಯ್ಡು ಇಪ್ಪ ಇದ್ರೆ ಸರ್ವ್ ಹಾಕ ಹಾಕೋರು ತಿನ್ನೋರು ನನ್ನ ಚಾನೆಲ್ ಡು ಇನ್ನೇನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕಾತಂಗ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಲೈಕ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಫಾರ್ ವಾಚಿಂಗ್